சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார், சொல்லுங்கள்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேங்க சார்.
கேள்விப்பட்டிருக்கேன் சார் உங்களுடைய ஒர்க்கை பற்றி.
ம், சரிங்க சார். இப்போ இது என்ன ஊருங்க சார்? உங்கள் பேர்?
எனக்கு ஊர் காசாங்கோட்டை சார். இது வந்து சொந்த ஊர் காசாங்கோட்டை.
ம்.
இடம் இருக்கிறது நடுவலூர் கிழக்கு ரெவன்யூவில் இருக்குது.
சரிங்க சார். இப்போ நீங்கள் சவுக்கு சாகுபடி இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா, இல்லை இப்போ இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இதுதான் ஃபஸ்ட் டைம் இதுதான்.
சரிங்க சார். இதுக்கு முன்னாடிலாம் இந்த லேண்டில் என்னங்க சார் சாகுபடி பண்ணிட்டு இருந்தீங்க?
இதில் வந்துட்டு நெல் போடுவோம், கடலை போட்டிருக்கோம்.
சரிங்க சார். இப்போ சவுக்கு போகிறதுக்கான காரணம் என்னங்க சார்?
சவுக்கு போடுறதுக்கான காரணம் ஆள் பற்றாக்குறை ஒன்று, செலவு நெல்லில் வந்து செலவு அதிகமாகிடுது, எந்த விதமான பெரிய பெனிஃபிட் எதிர்பார்க்க முடியல.
ஆமாம், எல்லாம். ம். ஓகேங்க சார்.
அதனால் வந்து இது மரப்பயிராக மாற்றிடலாம்.
ம்.
அடுத்தது வந்து நாம் லோக்கல்லையும் தங்கியிருக்கல, நானும் வெளியில் இருக்கேன்.
ம்.
அதனால் நம்ம வந்தோம்னா வீட்டில் ஒரு 2 நாளைக்கு தங்கி தண்ணி விடுறதோட முடிச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து போனாலே போதுங்கிற ஒரு எண்ணத்தில் அதை மாற்றுப்பயிருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ம். சரிங்க சார். சவுக்கு சாகுபடியில என்ன ஒரு மெயின் பிரச்சனைனா, அந்த களைகள் பிரச்சனை தான் சார் எல்லா விவசாயிகளுக்குமே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்குமே ஆள் கிடைக்க மாட்டேங்குது, களை வெட்ட முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க நிறைய விவசாயிங்க. இப்போ நீங்கள் அதுக்காக என்ன சார் ஃபர்ஸ்ட்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு சவுக்கு போடணுன்னு எய்ம் பண்ண உடனே லேண்ட்ஸை முதல்ல வந்து 3-4 முறை ரொட்டேட் பண்ணி ஓட்டி வச்சோம்.
ம். ஓகேங்க சார்.
அது வச்சுட்டு திரும்பி முன்னாடியே அதுக்கு முன்னாடியே அடிக்கக்கூடிய களைக்கொல்லி அடித்தேன். அதில் மற்ற களைகள்லாம் ஓரளவு கண்ட்ரோல் ஆகிட்டு, பட் கன்று போடக்கூடிய ஒரு சூழல் வரும்போது கண்ணை போட்டுட்டோம்.
ம். ஓகே ஓகே. ம்.
போட்டது பிறகு வித்தின் 10 டேஸ்க்குள்ளே கோரை அதிகமாக தெரிஞ்சுது.
போகிற வெளில வந்துடுச்சு.
கோரை அதிகமாக தெரியும் போது சரி இதை பயிரை வந்து பாதிக்கும் அப்படிங்கிற எய்ம் பண்ணிவிட்டு இதை கேள்விப்பட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு சொன்னார், இது போல் சிலாலில் வந்து சுசீலா கிளினிக்கில் வந்து கோரை கண்ட்ரோலுக்கு பெஸ்ட்டு தான் பண்ணுறாங்க, காம்பினேஷனில் இது பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னதை வச்சு அவர்கிட்ட போய் காண்டாக்ட் பண்ணோம் சாரை.
ம். ம். ஆ. சரிங்க சார்.
சார் வந்து நீங்கள் இது போல் பண்ணுங்க சார், நான் கேட்டது பயிருக்கு எதுவும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும், கோரை ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆனால் கூட நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னா, இல்லை சார் பெஸ்ட்டு கண்ட்ரோல் கிடைக்கும், நீங்கள் அப்ளை பண்ணுங்க சார்.
ம். ம். ம்.
நாங்கள் அடிக்கிறவங்க மட்டும் தெளிவாக அப்ளை பண்ணிட்டாங்கன்னா சரியாக இருக்கும்னு சொன்னாங்க.
ம்.
அதனுடைய அடிப்படையில் வாங்கிட்டு வந்து அடித்தேன். ஒரு இப்போ அடித்து ஒரு 20 டேஸ் ஆகுது. ஒரு 5 டேஸ்லேருந்து அப்படியே சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் அப்படியே காய ஆரம்பிச்சுது.
ம்.
இப்போ வந்துட்டு அப்படியே வேர் வழியாக அந்த கிழங்கு போய் அழிச்சிட்டு இருக்கு. ஓரளவுக்கு ஒரு 70-75% இப்போ கண்ட்ரோல் ஆயிட்டுது இந்த டேக்குள்ளே.
ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகிடுச்சு. அதான் இப்போ ஆனால் ஒன்று ரெண்டு கோரை வெளில தெரிஞ்சிருக்கிறதெல்லாம் காஞ்ச மாதிரி இருக்குது. அதோட வளர்ச்சி அப்படியே பாதிச்சு தடுத்து நிப்பாட்டிடுச்சு. கோரை எல்லாமே ஓரளவுக்கு மேக்ஸிமம் சின்ன சின்ன கோரெல்லாம் காஞ்சிடுச்சு. பெருசாக உள்ளது மட்டும் அப்படியே பழுத்து நிற்கிது. அதோட வளர்ச்சி அதுக்கப்புறம் இல்லை, ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. இப்போது ஒரு சிலர் இதே சேம் காம்பினேஷன் தான் சார், சேம் மருந்து தான் நிறைய விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். ஆனால் அவங்க வயலில் காய மாட்டேங்குது. என்ன காரணம்னு பார்த்தோம்னா, இப்போ உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, அதாவது நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க சார், தண்ணிலாம் எப்படிங்க சார் விட சொல்லியிருந்தாங்க?
அவர் வந்துட்டு ஒரு 4-5 நாளுக்கு வந்து ஈரத்தன்மை குறையாம இருக்கணும். ஒரு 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 மாதம் வரலையா வந்து ஒரு 40 டேஸ் வரலையும் வந்து ஈரத்தன்மை குறையாம நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மருந்து வந்து வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் கிடைக்கும்.
குறையாம இருக்கணும் மெயின்டைன். ம். ம்.
அது வந்து ஏன்னா அது வேர் வழியாக போய் கிழங்கு காலி பண்ணுறதுங்கிறது சூழல் இருக்கிறதுனால அது வந்து ஈரத்தன்மை இருந்தால் தான் அது ஊடுருவ முடியும் மருந்து அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்தினாங்க.
ம்.
நானும் ஒரு எம்எஸ்சி பாட்டனிங்கிற ஒரு அடிப்படையில் இதை வந்து முறையாக அப்ளை பண்ணி நானே நின்றுட்டு ஃபீல்டில் நின்று ஒர்க் பண்ண சொன்னேன்.
ஆ.
அதனால் ஓரளவு கண்ட்ரோல் கிடச்சிருக்குங்க. கோரைக்கு இப்போ கண்ட்ரோல் கிடச்சிருக்கு.
அதான் சார், இப்போ 100ல் ஒரு 10 ஃபார்மர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சொல்கிறோம், அதாவது கண்ணு நீங்கள் களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி ஈரம் வச்சு களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் 4 நாள் தண்ணி விட்டுருங்க, ஈரத்தை வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க அந்த மாதிரி சொல்கிறோம். ஆனால் ஒரு சிலர் களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறாங்க, ஸ்ப்ரே தான் நம்ம களைக்கொல்லி தான் அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விடுறது இல்லை. அந்த கோரை அப்படியே திரும்ப பச்சையாக குருத்துக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா மருந்து ஊடுருவணும்ல மண்ணில், அப்போ ஈரத்தன்மை இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துனதுனால தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக ரிசல்ட் இருக்குது. கண்ணை நம்ம தெளிவாக பார்க்க முடியுது, கோரையே இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கு பாருங்க. இப்போ இந்த கோரையுமே பார்த்தோம்னா நல்லா அழுகிருக்கு.
சார்ட் அன்னைக்கு காமிச்சேன் கொண்டு வந்து வீடியோ காமிச்சேன், இதுவும் காமிச்சேங்க நேரடியாக.
ஆமாம், வீடியோ எடுத்து கூட நீங்கள் அனுப்பி விட்ருந்தீங்க. ஒரு சில ஃபார்மர்லாம் ஸ்ப்ரே பண்ணிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை தெளிவாகவே சொல்லிடுவாங்க சார். அது மாதிரி எல்லாமே கிளியராக இருக்கும்.
இல்லை, கிழங்கு நல்லா காஞ்சிட்டு வருது உங்களுக்கு.
ஆமாம், அடியில் உள்ள கிழங்கு எல்லாமே காஞ்சிட்டு இருக்கு.
ஃபஸ்ட்டு இருந்தாலும் நல்லா
மண்புழுலாம் உயிரோட இருக்குங்க சார். ஒரு சிலர்லாம் களைக்கொல்லி அடித்தா மண்புழுலாம் இறந்துடுவாங்க, நல்லாவே இருக்கு.
ம் அதெல்லாம் இல்லை, நல்லாவே இருக்கு. மண்புழு நிறையாவே இருக்கு. மண்புழுலாம் பிரச்சனையே கிடையாது.
ம். சார், இப்போ நீங்கள் களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணி இப்போ கண் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, எதுவும் பாதிப்பு எதுவும் இல்லை.
ஒன்றும் களைக்கொல்லியால் பாதிப்பு கிடையாது.
இப்போது பாதிப்பு கிடையாது. இப்போ சவுக்கு சாகுபடி பண்ணுற விவசாயிங்க கோரைக்கு இல்லை மற்ற பிள்ளைங்களுக்கு இந்த களைக்கொல்லி ரெக்கமெண்ட் பண்ணலாம்ல சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது வந்து வந்து கண்ணுனுடைய இதுக்கும் பாதிப்பு கிடையாது ஒன்று.
ஆ. ஆமாம்
ரெண்டாவது வந்து களை எடுக்கிறத விட இது வந்து பெஸ்ட் ஆஃபர். களை எடுத்தோம்னாக்க எப்படினாலும் களை எடுக்கும்போது பாதி கோரை கட்டாகும்.
ஆமாம், களை. ம் ம்.
திரும்ப 3ஆம் நாள் 4ஆம் நாள் தண்ணி வைக்கும்போது உடனே கொடுத்துரும்.
3ஆ நாள். ஆமாம்.
இப்போ அந்த பாதிப்பு இல்லாமல் ஒரு 40 டேஸ் 50 டேஸுங்கும் போது இது ஒரு 3 அடி வளர்ந்துரும் கன்று.
ம்.
அப்போ 2 அடி குறையாம வளரும் போது நமக்கு அந்த கோரை அதன் பிறகு வந்தாலும் ஒன்றும் பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது.
ஆமாம். இப்போ நீங்கள் கன்று போட்டு இந்த கோரையோட விட்டுருந்தீங்கன்னா கன்று எங்கே இருக்குன்னு 40 நாள் நம்மளால கண்டே பிடிக்க முடியாது.
தெரியாது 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 தெரியாது. ரொம்ப இடத்துல கண்ணு வெளியே தெரியாது.
ம். இந்த பாதிப்பு.
கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக விவசாயம் எந்த ஒரு பயமும் இல்லாமல் அவங்க சொல்கிற மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான்.
ம். ம். ஆமாம்.
மெத்தட் ஆஃப் வந்து சரியாக பண்ணிட்டோம்னாக்க எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தலை.
ம்.
கண்ணில் கண்ணுடைய வளர்ச்சியும் பாதிக்கலை.
சரிங்க சார். சரிங்க.
கண்ணு இன்னும் நமக்கு ஸ்பீடாக வளரணும்னு நினச்சோம்னாக்க அதுக்குரிய டானிக் ஏதாவது அப்ளை பண்ணோம்னாக்க விரைவாக கண்ணுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலம் தெளிவுபடுத்தினாங்க.
ம். ம். சரிங்க சார்.
அவங்க என்ன சொன்னாங்களோ, ஃபீல்டு ஆஃபீஸர் என்ன சொன்னாங்களோ அதனுடைய அடிப்படையில் நான் அதை செயல்படுத்தினேன்.
ம்.
வளர்ச்சி நல்லாவே இருக்குது.
ம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்போ உங்களுக்கு என்னங்க சார் சொல்லியிருக்காங்க?
தண்ணி தேங்காத இடத்துல வளர்ச்சி நல்லா இருக்கு.
அடுத்தது என்ன சார் பண்ணலான்னு இருக்காங்க இந்த கண்ணு?
அடுத்தது வந்து அதான் அடுத்தது வந்துட்டு இதுக்கு வந்து ஒரு கரைசல் வந்து இதுவும் ஊட்ட இதுக்கு வந்து லிக்யூடாக வந்து நீங்கள் ஒரு 200 லிட்டர், ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு 100 ml அளவுக்கு ஒரு கண்ணுக்கு நேராக வேர் பகுதியில் ஈரத்தன்மை இருக்கும்போது அதை ஊற்ற சொல்லியிருக்காங்க.
ம். ஆ. பேருக்கு. ம். ம். சரிங்க சார். இப்போ சொல்கிற மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், நல்ல ஒரு ஈல்டு நம்ம எடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா ஒரு இது கிடைக்கும், ரிசல்ட் கிடைக்கும்.
ம். சரிங்க சார். களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணதுனால உங்களுக்கு திருப்தி தானே சார்? ஓகே தானே சார்?
திருப்தி திருப்தி, எந்த விதமான இதுவும் இல்லை.
ம்.
இது வந்து ஒரு ஃப்ரெண்டு மூலமாக தான் நான் கேள்விப்பட்டேன் ஃபஸ்ட்டு.
ஆ.
அப்புறமேல போய் பார்க்கும்போது தான் ரொம்ப ஆக்டிவாக இருந்தது. அதனால் அதை அப்ளை பண்ணால் நல்லா இருக்கு.
சரிங்க சார். ஓகேங்க சார். நன்றி sir.
Thank you, thank you.